Gopinath மாதிரியான ஒருத்தர் எல்லாம் நீங்க முடக்கி ஒரு குட்டி வட்டத்துக்குள்ள எல்லாம் போடவே முடியாது. அவர்லாம் பயங்கர பலமான ஆள். ஏன்னா அவர் பலம்னு நான் சொல்றது சிந்தனையில. அவர் வந்து கொடுக்குற சில தக்லைஃப்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா பயங்கரமா இருக்கும். உலகம் சார்ந்த இல்ல உலகளாவிய இடத்துல எடுத்துட்டு வந்து இந்த நாட்டுல வந்து அவ்வளவு பெருசா வளர்ந்துட்டாங்க, இல்ல இன்னொரு நாட்டுல வளர்ந்துட்டாங்கன்னு சொல்லி சொல்றதுக்கும் உங்களுக்கு தரவுகள் இல்ல. இல்ல இந்தியாவிலேயே தமிழ்நாடு இல்லாத மற்ற மாநிலங்கள் இப்படி எல்லாம் வளர்ந்துட்டாங்கன்னு சொல்றதுக்கும் உங்களுக்கு தரவுகள் இல்ல. மும்மொழினால சக்சஸ் பண்ண ஏதாவது ஒரு நாட்டை காமிக்கலாம்னா சுவிட்சர்லாந்தை தவிர வேற எந்த நாடுமே உலகத்திலையும் இல்லை.
ஏன்னா யாருமே எந்த காரணம் கூட எந்த கட்சியும் கோடிட்டு காட்டக்கூடாது அப்படிங்கிறத தெளிவுபட சொல்லியிருக்காங்க. சொல்லியும் இப்ப இது இப்படி தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. Gopinath அவர்கள் வெளியேற்றப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கா? அவருக்கான ஒரு நெருக்கடியாவது எடுத்துக்கலாமா?
Gopinath பத்தி ஒரு கேள்வி கேட்டீங்க. ஒருவேளை அவரு இங்க இருந்து நீக்கப்படுவாரா, ஒரு அழுத்தம் கொடுக்கப்படுமான்னு. என்னன்னா இது ஒரு கார்பரேட் கம்பெனி. அந்த கார்பரேட் கம்பெனி கைமாறிச்சுன்னு இப்ப நீங்க சொன்னீங்க ஒரு தரவுல. பாஜக காரர் வந்து ஒருத்தர் போய் அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டாரு, அதுல வந்து அவருக்கு பேசுறதுக்கு கருத்து இல்லை அப்படின்னு சொல்றதுக்கு முதல்ல பாஜக காரங்களோட கருத்து என்னன்னு எனக்கு புரியல. ஒளிபரப்புறதுலதான் தடை செய்யப்பட்டிருக்கதாவும் இன்னைக்கு ஒரு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கிறோம். இன்றைக்கு ஒளிபரப்ப வேண்டிய அந்த நிகழ்ச்சி வந்து ஒத்தி வைக்கப்பட்டு வேற ரெக்கார்ட் பண்ணப்பட்டு வேறொரு நிகழ்ச்சி தான் இன்னைக்கு.
ஆமா. arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற மிக முக்கியமான திரையுலக ஆளுமை இயக்குனர் திரு கௌதம்ராஜ் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
எதற்காக உங்களை இப்ப கூப்பிட்டுருக்கோம்னு சொன்னா, மிக முக்கியமா நீங்க சினிஃபீல்ட்ல இருக்கீங்க. அது மட்டும் இல்ல, Gopinath உங்களுக்கு நன்கு தெரியும்னு நான் நம்புறேன். அவருடைய neeya naana நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்த்திருப்பீங்க. அந்த நிகழ்ச்சி திடீரென்று நேற்று நிறுத்தப்பட்டிருக்கிறது. காரணம், மும்மொழி கொள்கை சார்ந்த ஒரு அரசியல் விவாதங்கிறனால அது ஒரு பல்வேறு சர்ச்சைகள் ஏற்பட்டிருப்பதாக தெரிகிறது. அதில் கலந்து கொண்டவர்களும் தகவல் சொல்கிறார்கள். குறிப்பாக பிஜேபி பிரமுகர்கள் கலந்து கொண்டதாகவும் அதை ஏதோ தடுத்து நிறுத்தி வச்சிருப்பதாகவும் ஒரு செய்திகள் வெளிவருகின்றன. இந்த மாதிரியான நிகழ்வுகளை நீங்க எப்படி பாக்குறீங்க ஒரு திரை இயக்குனரா?
நீயா நானாங்கிறது வந்து தமிழ் சமூகத்தில் வந்து ரொம்ப மிக முக்கியமான ஒரு விவாத நிகழ்ச்சி வந்து அது. நீயா நானான்னு அந்த விஜய் டிவி அப்படிங்கிறத தாண்டி அந்த விவாத நிகழ்ச்சி வந்து பெருசா இங்க தமிழ் சமூகத்துக்குள்ள ஒரு பெரிய வேலையை செஞ்சிருக்குங்கிறதுனாலதான் மற்ற மற்ற சேனல்கள்லையும் கலைஞர் டிவியில வருது, ஜீ தமிழ்ல வருது, மற்ற சேனல்கள் கூட இது மாதிரியான விவாத நிகழ்ச்சிகள் தொடங்குறதுக்கு அது ஒரு முக்கியமான ஒரு ஆதாரமா இருந்திருக்கு. இந்த நேரத்துல மும்மொழி கொள்கை அப்படிங்கிற ஒரு விஷயம் பெரிய டாபிக்கா தமிழ்நாடு ஃபுல்லாவே ஓடிட்டு இருக்கு. அது முதல்வர்ல ஆரம்பிச்சு தமிழ்நாடு முழுக்கவே அதுக்கான முற்போக்காளர்களாக இருக்கட்டும், தமிழ் மொழி சார்ந்த ஆர்வலர்களாகட்டும், எல்லாருமே வந்து அவங்களுடைய எதிர்ப்பை தெரிவிச்சுட்டு வந்துட்டே இருக்காங்க கண்டினியூவா. அப்போ நீயா நானாங்கிறது என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கரண்ட் சுச்சுவேஷன்ல எந்த டாபிக் வந்து பெருசா விவாதிக்கப்படுதோ அதை வந்து எடுத்து பேசுவாங்க. அது நிகழ்த்தி இருக்கிற நிறைய மாற்றங்கள் கூட தமிழ்நாட்டுல உண்டு.
சாதாரணமான ஒரு தனி மனுஷனோட சிந்தனையில ஆரம்பிச்சு பொது வெளியில உள்ள பிரச்சனைகள், சாதியம் சார்ந்த பிரச்சனை ஆகட்டும், சட்டங்கள் சார்ந்த பிரச்சனைகளை ஆகட்டும், மனுஷங்களோட மனநிலைமை, அதுக்கப்புறம் சைக்காலஜி, அதுக்கப்புறம் கல்லூரி, சட்டம், கல்வின்னு எல்லா விஷயத்திலுமே அது பெரிய விவாதம் பண்ணிருக்கு. இந்த நேரத்துல வந்து மும்மொழி கொள்கை வந்து வேணுமா வேணாமாங்கிற விஷயங்களை செய்தி சேனல்கள்ல பேசக்கூடிய தரப்பினர் வந்து ஒரு கட்சி சார்ந்த ஆட்களா இருப்பாங்க ரெண்டு பேருமே. இதுல பொதுமக்களோட கருத்தை வந்து தெரிவிக்கிறதுக்கான சரியான இடம் எதுன்னு கேட்டீங்கன்னா neeya naana மாதிரியான ஒரு இடம் தான். ஏன்னா அங்க கட்சி சார்ந்த ஆட்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதை தாண்டி பொதுமக்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அப்ப இந்த பொதுமக்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத வெளிப்படுத்துறதுக்கு எந்த மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்களும் பெரிய பெரிய இடம் கொடுக்கல. அப்ப அப்படிப்பட்ட ஒரு வேலையை வந்து neeya naana மாதிரி மெயின் ஸ்ட்ரீம்ல பெரிய பார்வையாளர்களை கொண்ட ஒரு நிகழ்ச்சியில நடத்தும் பொழுது அதோட வீச்சு என்னவா இருக்கும்னு சொல்லிட்டு ஒன்றிய அரசாங்கத்துக்கும் அவர்கள் சார்ந்த நபர்களுக்கும் கட்டாயமா தெரியும். அதனாலதான் இந்த நிகழ்ச்சி எனக்கு தெரிஞ்சு எடுக்கப்பட்டதா தான் சொல்றாங்க.
ஓ.
எடுக்கப்பட்டுட்டு ஒளிபரப்புறதுல
ம், ம்.
தான் தடை செய்யப்பட்டிருக்கிறதாவும் இன்னைக்கு ஒரு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கிறோம்.
ம், ம்.
இன்றைக்கு ஒளிபரப்ப வேண்டிய அந்த நிகழ்ச்சி வந்து ஒத்தி வைக்கப்பட்டு வேற ரெக்கார்ட் பண்ணப்பட்டு வேறொரு நிகழ்ச்சி தான் இன்னைக்கு போடப்படுறதா வந்து சொல்றாங்க.
ஆமா. ம். ம்.
இது அதாவது கருத்து சுதந்திரத்தின் மேல வைக்கக்கூடிய மிகப்பெரிய வன்மம், மிகப்பெரிய தாக்குதல் இது.
ம், ம்.
ஏன்னா ஒரு குரலை கேட்கறதுக்கே நீங்க தயாராகங்கிறது வந்து ஒரு ஜனநாயகத்துக்கு அடிப்படையே இல்லாம அந்த அடிப்படையை தகர்க்கக்கூடிய ஒரு வேலையா வந்து ஆயிடும்.
ம், ம்.
உண்மையாலே நீயா நானால இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியை தடுத்ததற்கு என்னுடைய கண்டனத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
இல்ல, இது இப்ப என்ன புதிதாக ஒரு விஷயம் பேசப்படுதுனாக்க, குறிப்பாக அதானியோடைய ஜியோ நிறுவனம் வந்து இந்த விஜய் டிவி வாங்கிட்டதாக ஒரு தகவல் இருக்கு. அது உறுதிப்படுத்த தகவல் தான். அது போலவே இப்ப அந்த பாஜக உடைய ஒரு மிக முக்கியமான பிரமுகர் அதுல போய் கலந்துருக்காரு. மும்மொழி கொள்கை ஆதரிப்பவர்கள் எதிர்ப்பவர்கள் ரெண்டு ஃபார்ம்ல போய் கூட பாத்தீங்கன்னா, மும்மொழி கொள்கையை எதிர்ப்பவர்கள் அப்படிங்கிற பாயிண்ட்ல இருந்து ஆதரிப்பவர்களை கேள்வி கேட்கும்போது பல்வேறு கேள்விகளுக்கு பதில் இல்லை, அதனாலதான் இந்த முடிவுங்கிறதையும் சொல்றாங்க. இந்த மாதிரியான ஒரு மிக முக்கியமான சேனல் சொல்றோம். கிட்டத்தட்ட விஜய் டிவியோடைய நம்பகத்தன்மை தமிழ்நாடு மக்கள் எல்லாம் அறிந்த ஒன்றுதான். அப்படியான ஒரு சேனலை ஒரு நிறுவனம், குறிப்பாக அதானி வாங்கி போய் இப்படி மாறுவது என்பதை எப்படி புரிந்து கொள்வது?
இதை எந்த வகையிலுமே ஏற்கவே முடியாது. என்னன்னா விஜய் டிவியை கட்டாயமா தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு மக்களுமே மதிக்கக்கூடிய அதோடைய நிகழ்ச்சிகளை வந்து பாரபட்சம் இல்லாம பார்க்கக்கூடிய ஆட்களா தான் இருக்கிறாங்க. அதை வந்து தனிமைப்படுத்தக்கூடாது. முதல்ல சேனலை தனிமைப்படுத்துறதுலேயே எனக்கு உடன்பாடு கிடையாது. ஏன்னா இப்ப இந்த இடத்துல அந்த நிகழ்ச்சியில ஒரு பாரதிய ஜனதாவை சேர்ந்த ஒருத்தர் வந்து கலந்துக்கிறாரு, அதனால எனக்கு அந்த கருத்து ஏற்புடையது இல்லை, அதுக்கு எனக்கு பதில் இல்லை, அதனால இந்த நிகழ்ச்சியை ஒளிபரப்பக்கூடாது அப்படின்னு சொல்றதுல எந்த வகை நியாயமுமே கிடையவே கிடையாது. என்னன்னா திரும்ப திரும்ப இங்க சொல்றது என்னன்னா, இங்க முதல்வராகட்டும் தமிழ்நாட்டின் அரசாங்கத்தில் இருக்கவங்களாகட்டும் எல்லாருமே ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அரசு சாராத நபர்கள், அரசுக்கு எதிர்நிலைப்பாடு எடுக்கக்கூடியவங்க, ஏன் அதிமுக உட்பட எனக்கு தெரிஞ்சு பாரதிய ஜனதா இல்லாம ஒரு சில கட்சிகள், அவர்களுக்கு ஆதரவான கட்சிகளை தவிர பாக்கி எல்லாருமே ஒரே நிலைப்பாட்டுல நின்று பேசுறாங்க.
ம், ம்.
என்னன்னா இதுல இந்த மும்மொழி கொள்கைங்கிறது ஒண்ணு வந்து மறைமுகமான இந்தி திணிப்புக்கான வழி செய்யுது. ஏன்னா இந்தி வந்து மற்ற எங்கெல்லாம் அந்த மும்மொழி கொள்கை மாதிரி இந்தி பேசப்படக்கூடிய ஒரு வழிவகையை ஏற்படுத்தினாங்களோ அங்க எல்லாமே அவங்களுடைய அந்த தாய்மொழி வந்து கொஞ்சம் கொஞ்சமா அதோடைய இடத்த வந்து இழந்திருக்கு அப்படிங்கிறத அவங்க நிரூபிச்சு சொல்லியிருக்காங்க. எங்க மகாராஷ்டிராவில ஆகட்டும், பீகார்ல ஆகட்டும், இந்த மாதிரி பல ஊர்களில், ஒரிசாவில ஆகட்டும், இங்க மத்திய பிரதேசில ஆகட்டும், அவங்களுடைய சொந்த மொழிகள் பல மொழிகள் வந்து அதோடைய தன்மையை இழந்து போயிடுச்சு. பட் தமிழ் மொழி வந்து அப்படி இல்லை. தமிழ் மொழி வந்து இந்த தமிழ்நாட்டு இந்தியாவுடைய செம்மொழிகள்ல ரெண்டு, ஒண்ணு சமஸ்கிருதம், இன்னொன்னு தமிழ் தான். அப்ப தமிழ்ங்கிறது ரொம்ப வீரியமான, அதுவும் சமஸ்கிருதம் வந்து இன்றைக்கு பேச்சு மொழியா இல்லவே இல்லை. தமிழ் வந்து பேசப்படக்கூடிய மொழியா உலகத்துல பல யூனிவர்சிட்டிகள்ல வந்து அதுக்கு சேர்ஸ் இருக்கு. பல யூனிவர்சிட்டிகளை வந்து அதுக்கான PhD சார்ந்த ஆய்வுகளை மேற்கொள்றாங்க. அப்ப அப்படியாப்பட்ட ஒரு இடத்துல இருக்கும் பொழுது இந்தியாங்கிற இந்த அமைப்புக்குள்ள ஒரு மாநிலமா நம்ம இருக்கிறோம், தமிழ் மொழி பேசுற ஒரு மாநிலம்.
ம்.
இந்த தமிழ் மொழிக்கு இந்த கலாச்சார வளர்ச்சிகளுக்கு தொடர்ச்சியா இவங்க வந்து வழி செஞ்சு கொடுக்கணுமே ஒழிய அந்த கலாச்சாரத்துக்கு எதிரான செயல்பாடுகளை ஒன்றிய அரசாங்கம் எடுக்கிறதுல எனக்கு உடன்பாடே இல்லை.
ம், ம். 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 ம்.
ஏன்னா ஒன்றியம்னு திரும்ப திரும்ப அதை அழுத்தி சொல்றதுக்கு ரீசன் பண்ணா, பல தேச இனங்கள் ஒருங்கிணைச்ச ஒரு ஒரு பெரிய நாடு இது. இந்த உலகத்துல எப்படியுமே பார்க்கவே முடியாது. ஏன்னா 100 கோடிக்கு மேல இருக்கிற ரெண்டு நாடுகள்ல ஒண்ணு சைனா, இன்னொன்னு இந்தியா தான்.
கண்டிப்பா. ம்.
இதுக்கப்புறம் நம்ம 100 கோடிகள் 50 கோடிக்கு அதிகமான நாடுகளை கூட இந்தியாவில நீங்க உலகத்துல நீங்க பார்க்கவே முடியாது.
ம்.
ஒரு ஐரோப்பாவோ இல்ல ஆப்பிரிக்காவிலேயோ பாத்தீங்கன்னா இப்போ குறைஞ்சது 50க்கும் மேற்பட்ட நாடுகள் ஐரோப்பாவிலையும் சரி ஆப்பிரிக்காவிலையும் இருக்கு. எல்லாமும் இப்போ மிஞ்சி போனா பாப்புலேஷனா பாத்தீங்கன்னா என்டையர் ஆப்பிரிக்காவும் சேர்த்தே 150 கோடி வருமானம் தெரியல. இந்தியா வந்து ஆனா 150 கோடியில இருக்கு. அதே மாதிரி ஐரோப்பாலையும் 100 கோடி தான் இருக்கு. மொத்த 80 நாடுகள் கிட்டத்தட்ட ஐரோப்பால அந்த 80 நாடுகளுக்கும் சேர்த்தே 100 கோடி மக்கள் தான்.
ம்.
140 கோடி மக்கள் நிறைந்த ஊர்கள்ல அங்க 80 நாடுகள் போது 80 தனி அவங்களுக்கு இறையாண்மை பெற்ற நாடுகள் அவங்களோட மொழிகளை காக்கிறதுக்கான கலாச்சாரத்தை காக்கிறதுக்கான தனித்தனி முடிவுகள் எடுத்துக்கிறாங்க. இப்ப இந்தியா மாதிரியான ஒரு கூட்டமைப்பு இருக்கும் பொழுது என்ன பண்ணணும்னா, இவங்க அவங்களுக்கான கலாச்சார வளர்ச்சிக்கும் அவங்க அடுத்த தொடர்ச்சியா போறதுக்குமான வழிகளை உருவாக்கணுமே தவிர, இத இந்த மாதிரியான ஒரு அழுத்தங்களையோ திணிப்புகளையோ உருவாக்கவே கூடாது.
ம். ம்.
இன்னொன்னு, இல்ல இல்ல இது வந்து உலக லெவல்ல எல்லாருக்கும் வந்து போய் சேர்றதுக்கு, கல்வியோட தரத்தை உயர்த்துறதுக்கெல்லாம் பேசுறதுல அர்த்தமே இல்லாது. என்ன ரீசன்னா, அவங்க கொடுத்திருக்கக்கூடிய கிரைட்டீரியாஸ் இந்த இதெல்லாம் இன்னொரு 30 வருடம் கழிச்சு இந்தியா வந்து இந்த கல்வியோட அளவுக்கு போய் சேர்றதுக்கான வாய்ப்புகளை இந்த கல்விக் கொள்கை உருவாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு உருவாக்குறாங்க. ஆனா அதெல்லாம் தாண்டி போயிட்ட தமிழ்நாடு வந்து அதை எப்படி ஏத்துக்கிறதுக்கான வழி சொல்லுவோம். ஏன்னா அது எதுவுமே இங்க வளர்ச்சிக்கான நாங்க கல்வியை வளர்த்ததுக்கான வழியா இல்லை அப்படிங்கிறது இங்க உள்ள அவங்களுடைய அவங்க சொல்றது. ஏன்னா இப்ப நாங்க இப்படிலாம் ஒண்ணுமே செயல்படுத்தலையே, நாங்க மும்மொழி ஒண்ணுலாம் ஃபாலோ பண்ணவே இல்லையே. உண்மையை சொன்னா தமிழ்நாடு மாதிரியான இந்த வளர்ந்த மாநிலத்தோட கல்விக் கொள்கை எடுத்து இந்தியா ஃபுல்லாக்குமே அப்ளை பண்ணணும். அதுதான் பல நாடுகள் வளர்றதற்கு இன்னொரு வாய்ப்பா இருக்கும். அதை விட்டுட்டு புதுசா ஒண்ணு உருவாக்குறோம்னு சொல்லி செயல்பாட்டுல எந்த நாட்டுல செயல்பாட்டுல இருக்கு மும்மொழி கொள்கைங்கிறது? செயல்பாட்டுல இருக்கிறது ஒரே ஒரு நாட்டுல தான் தெரியுமா, இந்தியா இல்லாம. அது சுவிட்சர்லாந்துல மட்டும்தான். ஏன்னா சுவிட்சர்லாந்து அதோடைய பொருளாதாரம் வந்து சுற்றுலா பொருளாதாரம். இப்ப சுற்றுலா பொருளாதாரம் பல நாடுகள் வந்து சேருங்கிறதுனால அவங்க சுற்றுலாங்கிறதே மெயின் இதா இருக்கிறதுனால அவங்க அதை மும்மொழியா வச்சிருக்காங்க. வேற எங்கேயுமே இல்லை உலகத்துல எல்லாமே தாய்மொழி சார்ந்த கல்வியை மட்டும்தான் கொடுக்குறாங்க. பின்லாந்து வந்து கல்வியில இருந்து ரொம்ப பெரிய நாடு. உலகத்துல உலகம் சார்ந்த பெரிய இந்த நுழைவுத் தேர்வுகள்லாம் எழுதும்போது பின்லாந்துக்காரங்க தான் பெருசா சக்சஸ் பண்ணுவாங்க. அவங்களே தாய்மொழி கல்வியை தான் பெருசா ஊக்குவிக்கிறாங்க. அதனால இந்த கல்விக் கொள்கை ஏற்புடையதா இல்லைங்கிறது என்டையரா தமிழ்நாட்டுல உள்ள எல்லாருடைய வாதம். என்னன்னா, அதை சக்சஸ்ஃபுல்லா செய்யும் பொழுது இது பயன்படாம இருக்கு, முடிஞ்சா தமிழ்நாட்டோட கல்விக் கொள்கையை நீங்க வச்சுக்கோங்க. ஆனா நீங்க ஒண்ணு கொண்டு வந்திருக்கீங்க, அந்த கிரைட்டீரியாவும் மற்ற மாநிலங்களும் வந்து பின்பற்றினா வரணும்னு நினைச்சா மற்ற மாநிலங்களுக்கு அதை செய்யுங்க. ஒருவேளை அவங்க நீங்க சொன்ன அந்த நாட்கள்ல வந்து அடைஞ்சிருச்சுன்னா, அந்த நீங்க சொன்ன அந்த குறிக்கோளை அடைஞ்சிருச்சுன்னா, தமிழ்நாடு ஆல்ரெடி அந்த இடத்த அடைஞ்சிருச்சு. அன்னைக்கு ஈக்குவலைசர் புதுசா வேணா எதையாவது ஒண்ணு கிரியேட் பண்ணிக்கிறேன், இப்போதைக்கு வேண்டாம் அப்படிங்கிறது. இன்னொன்னு, பாஜக காரர் வந்து ஒருத்தர் போய் அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டாரு, அதுல வந்து அவருக்கு பேசுறதுக்கு கருத்து இல்லை அப்படின்னு சொல்றதுக்கு முதல்ல பாஜக காரங்களோட கருத்து என்னன்னு எனக்கு புரியல. என்னன்னா, பாஜக காரங்க தமிழ்நாட்டுடைய பிரதிநிதிகள் தானே, ஒரு தமிழ் பேசும் தமிழ் சொல்லுங்க தோழர்.
பாஜக காரங்க கலந்துருக்காங்க. ஆனா அவங்க எதிர்ப்பாளர், மும்மொழி எதிர்ப்பாளர் கேட்ட கேள்விகளுக்கு அவர்களால் சரியா வர டேட்டாவோட பதில் சொல்ல முடியலங்கிறதே மிக முக்கியமான அம்சம். இது கூட இன்னொரு கேள்வி சேர்த்து கேட்டுறேன். இதுல நெறியாளர் Gopinath அவர்கள் உலகம் அறிஞ்ச விஷயம்தான். யாரோட சேனலா இருந்தாலும் அவருக்கு நேர்மையாக எந்த கட்சி சாராம, குறிப்பா இந்த நிகழ்ச்சிக்கு முன்னவே ஒரு பேசப்பட்டிருக்காங்கன்னா, ஏன்னா யாருமே எந்த காரணம் கூட எந்த கட்சியும் கோடிட்டு காட்டக்கூடாது அப்படிங்கிறத தெளிவுபட சொல்லியிருக்காங்க. சொல்லியும் இப்ப இது இப்படி தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. Gopinath அவர்கள் வெளியேற்றப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கா? அவருக்கான ஒரு நெருக்கடியாவது எடுத்துக்கலாமா?
இல்ல, இதை ரெண்டு கேள்வியுமே பிரிச்சு பதில் சொல்லிடுறேன். முதல்ல வந்து பாஜக காரர் ஒருத்தர் கலந்துகிட்டாரு, அவர்கிட்ட தரவு இல்லை, அவருக்கு பதில் சொல்றதுக்கு இடம் இல்லை.
ஓகே.
ஏன்னா இப்போ இவ்வளவு நேரம் நான் சொன்னது இதுதான். இவ்வளவு பெரிய தரவு நம்ம கிட்ட இருக்கும்போது அவங்கள்ட்ட பதில் வராது.
ம்.
மடைமாற்றுறதுக்கு வேற ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பாங்களே தவிர எங்கேயுமே பதில் வந்ததை நானும் எந்த சேனல்லையுமே பாரதிய ஜனதா சார்ந்த ஆட்கள் வந்து பேசும் பொழுது ஒரு முன்னெடுப்பை வைக்கவே இல்லை.
ம்.
திரும்ப திரும்ப அவங்க சொன்னாலும் அபத்தமான வாதங்களா ரெஸ்ட் ரூம் போறதுக்கு பயன்படுத்தலாம், இல்லாட்டி பானிபூரி சாப்பிட்றதுக்கு அவங்க பயன்படுத்தின எதுவுமே. இப்ப ஹிந்தி வந்து ஒரு நல்ல மொழி, அது மறுக்கிறதுக்கே இல்லை. அது ஏன்னா ஒரு பெருவாரியான மக்கள் பேசக்கூடிய ஒரு மொழி.
ம்.
தமிழ் மாதிரி நம்ம எப்படி மதிக்கிறோமோ அதே மாதிரி அவங்களும் அதை மதிச்சுக்கலாம். இப்ப அவங்க எப்படி தமிழ்நாட்டுக்கு வரும் பொழுது எப்படி கத்துக்கிட்டு பேசுறாங்களோ அதே மாதிரி நம்ம அங்க போகும்போது கத்துக்கிட்டு பேசிக்கலாம்.
ம்.
இப்போ ஒரு தொழில் இருக்கு, நமக்கு தேவையா அங்க போக வேண்டியதுன்னா அவங்க கத்துக்கிட்டு அவங்க போகட்டும்.
ம்.
ஆனா அங்க இருந்து நிறைய பேர் இங்க வரும்பொழுது முக்கியமா அவங்களுக்கு தான் தமிழ் கத்துக் கொடுத்து இங்க வரணும். இத்தனை வருஷத்துல எனக்கு இன்னும் பெரிய கேள்வி, மும்மொழி கொள்கை எப்பயோ கொடுத்துட்டாங்கன்னா எந்த மாநிலங்கள்லாம் தமிழ் கத்துக்கிட்டு ஆட்களை இங்க உள்ள அனுப்பியிருக்காங்கன்னு தெரியல.
ம்.
எல்லாரும் ஹிந்தியோட தான் இங்க உள்ள வராங்க.
ம்.
அப்ப நீங்க தமிழே கத்துக்காம உள்ள அனுப்பிச்சுட்டு அந்த பயம் தான் எல்லாமே. ஏன்னா நிரூபிக்கப்பட்டது திரும்ப திரும்ப நிரூபிக்கப்பட்டதே இல்லை. அதனால இந்த பாஜக காரர்களுக்கு தரவுகள் கிடைக்கிறது இல்லை. இன்னொன்னு இவங்களுக்கு இந்த பாஜக காரர்கள் எல்லாருக்குமே நான் சொல்றேன் என்னன்னா, நீங்க தமிழ்நாட்டோட பிரதிநிதிகள், முதல்ல அதை தெரிஞ்சுக்கோங்க.
ம். ம்.
நீங்க ஒரு தமிழர்கள், நீங்க தமிழர்களோட குரலை அந்த ஒன்றியத்துல டெல்லியில போய் சொல்லுங்க, இங்க இப்படிதான் இருக்கு அப்படின்னு நீங்க அவங்களோட குரலா பேசுங்க.
ம்.
நீங்க வந்து தமிழ் மக்களோட குரலா பேசுங்க. தமிழோட பிரதிநிதிகள்ங்கிறத திரும்ப திரும்ப நீங்க மனசுல வச்சுக்கிட்டு தமிழர்களோட பிரதிநிதிகளை அங்க போய் பேசுங்க. தயவு செஞ்சு அவங்களோட பிரதிநிதிகளா இங்க வந்து ஏன் பேசுறீங்க?
ம்.
நீங்க வந்து ஒரு ஒன்றியத்தோட அந்த மக்களுடைய பிரதிநிதிகளா இங்க வந்து பேச வேண்டிய அவசியமே இல்லை. தேசியம்ங்கிறது இன்னொரு மாநிலத்துடைய குரலை வந்து இங்க பேசுறது இல்லை. நம்மளோட குரலை நமக்காக ஒரு கட்சியில நீங்க போய் ரெப்ரசன்ட் பண்ண போறீங்களா, இல்ல இன்னொரு கட்சியில டைரக்டா அவங்க எப்படி இங்க இருந்து எல்லாத்தையும் வேலைக்கு ஆள் எடுத்து டெல்லிக்கு வந்து எங்களுடைய குரலை போய் தமிழ்நாட்டுல பேசணும்னு சொல்லி அவங்களுக்கு வந்து பிஜேபியில சேர்த்து விடுறாங்க.
ம்.
நீங்க பிஜேபியில சேர ஒவ்வொருத்தரும் தமிழ்நாட்டோட குரலை நீங்க டெல்லியை நோக்கி நகர்த்துங்க, அது மட்டும் தான் கரெக்ட்.
ம்.
அதை விட்டுட்டு உங்களுக்கான தமிழ் உணர்வு இங்க பேசிட்டு இருக்க எல்லாரும் உங்களுக்கான பங்காளிங்க, உங்களுக்கான அண்ணன் தம்பி சொந்தக்காரன் எல்லாரும் தானே இருக்காங்க. அவங்களோட மனநிலைமையை தாண்டி அவங்கள கன்வின்ஸ் பண்ற வேலையை செய்யறதை விட்டுட்டு இவங்களோட மனநிலைமை என்னங்கிறத அங்க ரிஃப்ளெக்ட் பண்ணுங்க.
ம்.
அப்படியே மாத்தி செய்யாதீங்க. அதுதான் தேசிய மலர்றதுக்கு சரியா இருக்கும். அந்த ஒன்றியம்ங்கிறது இன்னும் வலுப்பெற்று பொருளாதார லெவல்ல பெரிய இடத்துல போறதுக்கான வாய்ப்புகளை இன்னும் பெருசா அமையும். அந்த வேலையை அவங்க செய்யணும். அதை விட்டுட்டு தரவு, அப்புறம் தரவுகள் கிடைக்கவே கிடைக்காது. திரும்ப திரும்ப என்ன அவங்களுடைய குரலை கொண்டா நீங்க குளிச்சுக்கிட்டே இருந்தா கேட்கவே கேட்க மாட்டாங்க.
ம்.
ஏன்னா இங்க ஒட்டுமொத்த தரவுகளும் அவங்களுக்கு எதிராக இருக்கும்போது உங்களுடைய தரவே இருக்காது. உலகம் சார்ந்த இல்ல உலகளாவிய இடத்துல எடுத்துட்டு வந்து இந்த நாட்டுல வந்து அவ்வளவு பெருசா வளர்ந்துட்டாங்க, இல்ல இன்னொரு நாட்டுல வளர்ந்துட்டாங்கன்னு சொல்லி சொல்றதுக்கும் உங்களுக்கு தரவுகள் இல்ல. இல்ல இந்தியாவிலேயே தமிழ்நாடு இல்லாத மற்ற மாநிலங்கள் இப்படி எல்லாம் வளர்ந்துட்டாங்கன்னு சொல்றதுக்கும் உங்களுக்கு தரவுகள் இல்ல. மும்மொழினால சக்சஸ் பண்ண ஏதாவது ஒரு நாட்டை காமிக்கலாம்னா சுவிட்சர்லாந்தை தவிர வேற எந்த நாடுமே உலகத்திலையும் இல்லை. எந்த தரவுகளை கொண்டாந்து வைப்பாங்க? அப்ப நேரடியாவே உங்களுக்கு இந்த இந்த நிகழ்ச்சி வந்துட்டாலே ஒட்டுமொத்த சமூகத்துக்கும் போய் சேர்ந்துடும். ஏன்னா மும்மொழிங்கிறது வந்து சரியானது கிடையாதுங்கிறது எல்லாருக்கும் ஈஸியா கன்வே ஆயிரும், அவங்களுக்கே தெரியும்.
ஓ!
இன்னொன்னு அது இன்னொரு விஷயம், மறைமுகமா அது இந்தியை தான் கொண்டு வந்து வைக்க போறாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும்.
ம். ம்.
என்ன ரீசன்னா, ஒரே ஒரு கிளாஸ்ல வந்து விருப்பப்பட்ட மொழியெல்லாம் படிச்சுக்கலாம்னு இத்தனை மொழியை சொன்னா ஒரு கிளாஸ்ல 40 பேர் இருக்காங்க.
ம்.
10 பேர் மலையாளம், 10 பேர் தெலுங்கு, 10 பேர் ஹிந்தி, 10 பேர் குஜராத்தினா அப்படி 4 வாத்தியார் வைப்பாங்க.
ம்.
ம். ம்.
4 வாத்தியார் எப்படி தனித்தனியா 10 10 ஸ்டூடெண்ட்ஸ் அந்த ஒவ்வொரு பக்கம் போவாங்களா? நேரடியாவே அதை வந்து ஒரு வார்த்தை, அது என்ன சொன்னாங்க, இந்த சீனியில தொட்டுட்டு வந்து என்ன சொன்னாங்க, அந்த கசப்பான பொருளெல்லாம் உள்ள முழுங்குவோமே, அந்த மாதிரி செய்யற வேலையெல்லாம் செய்யக்கூடாது.
ம். ம்.
மேல இருக்கிறத சீனியை வச்சுட்டு உள்ள இருக்கிறத வந்து வேறையா செய்யக்கூடாது. அது மருந்து இல்லை. சில டைம்ல அது விஷத்தை கூட சர்க்கரையில கலந்து சாப்பிட்டுருவாங்க இல்லையா உங்களுக்கு? அந்த மாதிரி செஞ்சிடக்கூடாது.
ம். ம்.
இதுனா அந்த வேலை செய்யறதுல வந்து உடன்பாடே கிடையாது. அதனாலதான் உங்கள்கிட்ட தரவுகள் இல்லை. இது ஒண்ணு.
ஓகே.
ரெண்டாவது, இவரு கோபிநாதனை பத்தி ஒரு கேள்வி கேட்டீங்க.
ம். கோவிந்த்.
ஒருவேளை அவரு இங்க இருந்து நீக்கப்படுவாரா, ஒரு அழுத்தம் கொடுக்கப்படுமான்னு. என்னன்னா, இது ஒரு கார்பரேட் கம்பெனி. அந்த கார்பரேட் கம்பெனி கைமாறிச்சுன்னு இப்ப நீங்க சொன்னீங்க ஒரு தரவுல. ஹாட்ஸ்டார், ஜியோ ஹாட்ஸ்டார் ஆயிருக்கு, எனக்கு அது தெரியும்.
ம்.
அதுக்கப்புறம் அது முழுக்க மாறிடுச்சான்னு எனக்கு தெரியல.
ம்.
பட் ஆனா அதை தாண்டி அவரை நீக்குவாங்களா நீக்க மாட்டாங்கிறது அவங்களுடைய நிர்வாகம் சார்ந்த ஒரு விஷயம் தான்.
ம்.
அப்படி நீக்குனா அது என்ன மாதிரி அமையும்னா அதோட வீரியம் பெருசாயிடும்.
ஓகே.
என்னன்னா, நியூஸ் 18 தமிழ்ல வந்து வேலை செஞ்ச எல்லாரையும் அவங்க ஒரு புரிதல் இல்லாம என்ன பண்ணிட்டாங்க, எல்லாத்தையும் தூக்கி வெளியே அடிச்சிட்டாங்க.
ம். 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 ஆமா.
அங்க இருந்த திராவிட கருத்தியலுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் பண்றாங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் தூக்கி வெளியே அடிச்சிட்டாங்க. வெளியே அடிச்ச அப்புறம் அந்த சேனலோட டிஆர்பி சரசரன்னு கீழே போயிடுச்சு.
ம்.
முதல் விஷயம் டிஆர்பி கீழே போயிடுச்சு.
ஆமா.
ஆனா அதை விட மாற்ற ஒரு விஷயம் என்ன நடந்துச்சுன்னா, பல யூடியூப் சேனல்களும் பல சேனல்கள்லையும் அதுல இருந்து வந்த ஆட்கள் பெரும் பலமா உருவாகிட்டாங்க. இன்னும் அது அதிகரிக்கிற சூழலா வந்து தமிழ்நாடு ஃபுல்லாவே நடந்துச்சு.
ம்.
அதுதான் நடக்கும். இங்கேயும் Gopinath மாதிரியான ஒருத்தர் எல்லாம் நீங்க முடக்கி ஒரு குட்டி வட்டத்துக்குள்ள எல்லாம் போடவே முடியாது. அவர்லாம் பயங்கர பலமான ஆள். ஏன்னா அவர் பலம்னு நான் சொல்றது சிந்தனையில.
ம்.
அவர் வந்து கொடுக்குற சில தக்லைஃப்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா பயங்கரமா இருக்கும் இல்லையா உங்களுக்கு?
ம். ஆமா.
அவர் இங்க நடத்தி காமிச்ச அந்த ப்ரோக்ராம்ஸ்ல வந்து எல்லா ப்ரோக்ராம்லையும் அவருக்குன்னு சொந்த கருத்துங்கிறது மக்களுடைய ஒரிஜினல் கருத்தா இருந்திருக்கு.
ம்.
எங்கேயுமே மக்களுக்கு எதிரான கருத்தை அவர் பேசினதே இல்லை. அதே மாதிரி சேனல்ஸ்ல போய் அவர் பேசினா கூட படிப்பு எவ்வளவு அவசியம்னு ஒவ்வொரு இடத்துலயும் பேசிட்டு இருப்பாரு.
ம். கண்டிப்பா.
படிப்பு எவ்வளவு அவசியம்னு ஒவ்வொரு இடத்துலயுமே பேசிட்டு இருப்பாரு. 4 பேர் சேர்ந்து இல்ல படிக்காத ஒரே ஒருத்தன் ஜெயிச்சிட்டான் அதனால நீயும் படிக்காதன்னு சொல்ல முடியாது, படிச்ச 90 பேர் ஜெயிச்சிருக்கான் அப்படின்னு அப்படியே எடுத்து வைப்பாரு.
ம்.
அதே இடத்துல ஒரு பெண்களுக்கும் பெண்களை வந்து ஒடுக்கப்படக்கூடிய சூழல்ல உருவாக்குனாங்கன்னா அதுல ஒடுக்கப்படக்கூடிய சூழல்ல இருக்கவங்க மட்டும் தான் பேசுவார்.
ம். ம்.
எளிய மனிதர்களின் பக்கம் நின்று நின்று பேசுவார். இது ரொம்ப ரொம்ப அவசியம். அதுதான் அந்த சேனலுக்கும் அந்த நிகழ்ச்சியோட பெரும் வெற்றி. நீங்க பாத்தீங்கன்னா மற்ற சேனல்கள்ல கூட எடுக்கப்பட்ட எல்லா நெறியாளர்களும் இவரை மாதிரியான குவாலிட்டியில உள்ளவங்களை தேர்ந்தெடுத்துட்டு கருபழனியப்பன் ஆகட்டும், இல்ல நம்ம தோழர் ஆவுடையப்பன் ஆகட்டும், இவங்க எல்லாரையும் இந்த முற்போக்கு சிந்தனையோட இருக்கிற ஆட்களை தேடினாங்க.
ம். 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 அவரே தான். ஆமா.
என்னன்னா முற்போக்கு சிந்தனையோட இருந்தா மட்டும்தான் அந்த நிகழ்வு ரொம்ப பெருசா வெற்றி பெறும்னா ஒரு கார்பரேட் கமர்ஷியல் பண்றவங்களுக்கே தெரிஞ்சிருக்கு. அதனால அவரை வெளியில எடுப்பாருன்னு வச்சுங்களேன், அது அவங்களோட ஃபெயிலியர்.
ம். ம்.
அவங்களோட ஃபெயிலியர். அதற்கும் வீரியமா வேற ஒண்ணு நடந்தே தீரும். ஆமா,
புரியுது. இது அதாவது ஒரு சினிமாவுக்கு அடுத்து வந்து விசுவல் மீடியாவில் இன்னைக்கு பொழுதுபோக்கு மீடியாவாக இருக்கிறது முழுக்க விஜய் டிவி தான். இது போன்ற டிவிகள் நீங்க வடநிலம் பார்த்துப்பீங்க. இது மாதிரியான குறிப்பாக ஒன்றிய அரசுக்கு எதிராக பேசிய பெரும் பெரும் மீடியாக்கள்லாம் விலைக்கு வாங்கப்பட்டது. அதுபோல் தமிழ்நாட்டிலும் நிகழ தொடங்கி இருக்கிறதா அப்படிங்கிற இந்த அறிகுறியை எப்படி புரிஞ்சுக்க?
இல்ல இது நீங்க ரொம்ப லேட்டரா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன். என்னன்னா ஆல்ரெடி செய்தி சேனல்கள் எல்லாமே மெயின் ஸ்ட்ரீம் செய்தி சேனல் எல்லாமே ஒன்றிய அரசின் பக்கம் தான் நிக்குது. ஒன்றிய மேக்சிமம் எனக்கு தெரிஞ்சு சன் டிவி மாதிரி ஒரு சில அதுவும் அது திமுகவுடைய சார்பு நிறுவனம்ங்கிறதுனால அதுவும் கூட இன்னைக்கு பொது செய்திகளாக தான் சொல்றதுன்னு நினைக்கிறேன், சொல்லுதுன்னு நினைக்கிறேன். மற்றபடி மெயின் ஸ்ட்ரீமா நியூஸ் சொல்லக்கூடிய எல்லா சேனலுமே ஏதோ ஒரு வகையில இங்க மேல ஒன்றிய அரசுனால வந்து இன்ஃபுளுன்ஸ் பண்ணப்படுது. அது நல்லாவே தெரியுது எல்லா சேனல்களுமே அது. அதுவும் இவங்களாவது கொஞ்சம் ஏதாவது ஒரு இடங்கள்லயாவது மக்கள் சார்ந்த விஷயங்களை முன்னெடுக்க வேண்டிய சூழல்ல இருக்காங்க. கார்பரேட் என்னன்னா ஒன்றிய அரசாங்கத்துக்கு ஆதரவா செயல்பட வேண்டிய சூழலா இருந்தாலும் கூட மக்கள் சார்ந்த சில இடங்கள்ல அவங்க செயல்படுறாங்க. எந்த மெயின் நியூஸ் சேனல்ஸ் வந்து நான் பேர் சொல்லணும்னு பேர் சொல்லி அவங்களை தனிமைப்படுத்த விரும்பல. நான் சொல்லிட்டேன், சன் டிவி தவிர பாக்கி எல்லாருமே அப்படிதான் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா அவங்க இப்ப இதுல வந்து இது வந்து ஒரு மெயின் ஸ்ட்ரீம் கமர்ஷியல், அது வந்து நியூஸ் சேனல்ஸா இருந்தது.
சரி.
ஃபர்ஸ்ட் ஒரு மெயின் ஸ்ட்ரீம் கமர்ஷியல்ல அதுல நடத்தப்படக்கூடிய ஒரே விவாத நிகழ்ச்சி இதுதான். வேற ஜீலயோ கலைஞர்லயோ இதோட பாதிப்புல உருவாக்கப்படக்கூடிய நிகழ்ச்சிகள் தான். பாக்கி எல்லாமே நியூஸ் சேனல் தான் இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை நடத்தும். ஸோ மெயின் ஸ்ட்ரீம்ல இப்படி ஒரு நிகழ்ச்சி இருக்கும்போது அதோடைய வீச்சு ஜாஸ்தியா இருக்கும்போது அதை கண்ட்ரோல் பண்ண நினைக்கிறாங்க. ஒருவேளை நாளைக்கு இது ஜீ தமிழும் இதே வேலைக்கு இதே இன்ஃபுளுன்ஸுக்கு உள்ளாகலாம் இல்லையா? ஏன்னா நீங்க சொல்றதுக்கு சொல்றேன். ஆனா அப்படி ஒண்ணு உருவாச்சுன்னா அதை விட 1 லட்சம் பேர் 2 லட்சம் பேர் பார்த்துட்டு இருந்த இடத்துல அதை வந்து 10 லட்சம் பேரை பாக்குறதுக்கான வழி இவங்களை உருவாக்கி. ஆமா,
ஓகே, இது வந்து வெறும் விவாத நிகழ்ச்சி மட்டும் இல்ல, அதுக்கு பின்னாடி ஒரு அரசு பின்புலம் இருக்கிறது. அதையும் தாண்டி ஒரு கார்பரேட் சிக்கல், கார்பரேட் ஒரு உலகத்திற்குள் எல்லாவற்றையும் உள்ளடக்கி விடுகிற ஒரு சூழல் ஏற்பட்டிருப்பதாகவும், குறிப்பா Gopinath போன்ற நெறியாளர்கள் முற்போக்கானவர்களுக்குத்தான் தமிழ் மண்ணில் இடம் உண்டுங்கிறத பல்வேறு தருணங்களை பார்த்துக்கிறோம். அதையே தான் உங்கள் கருத்தாகவும் பிரதிபலித்திருக்கிறீர்கள். அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாத சூழல் அறக்களத்துக்காக நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி தோழர்.